அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்தி அறிக்கையோடு. செய்திகளுக்காக நான் ஜனனி சுப்பிரமணியம். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
கடமைகளை ஆரம்பித்தார் புதிய போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய. சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் சதீஷ கமகே லஞ்ச ஊழல் குற்றச்சாட்டில் கைது. ஐக்கிய தேசிய கட்சியின் தவிசாளர் வஜ்ர அபேவர்தன சட்டவிரோத சொத்துக்கள் விசாரணை பிரிவுக்கு அழைப்பு. கலைன் பிந்துனுவ கெட்டலாவ வாவியிலிருந்து T56 ரக துப்பாக்கியுடன் 5038 தோட்டாக்கள் மீட்பு. மீகுட தங்காலையில் துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள். மாகாண சபை தேர்தல் விரைவில் நடத்தப்பட வேண்டும், முன்னாள் தேர்தல் ஆணையாளர் வலியுறுத்தல். இந்திய வெளிவிவகார அமைச்சர் அடுத்த வாரம் ரஷ்யாவுக்கு விஜயம்.
அவை எமது தலைப்புச் செய்திகள். தொடர்பான விரிவான செய்திகள். இலங்கையின் 37வது போலீஸ் மா அதிபராக சட்டத்தரணி பிரியந்த வீரசூரிய இன்று காலை தனது கடமைகளை பொறுப்பேற்றுக் கொண்டார். போலீஸ் தலைமையகத்தில் இந்த நிகழ்வு நடைபெற்றது. இலங்கையின் 37வது போலீஸ் மா அதிபரான சட்டத்தரணி பிரியந்த வீரசூரிய போலீஸ் கான்ஸ்டபிள், உப போலீஸ் பரிசோதகர், உப போலீஸ் அத்தியட்சகர் ஆகிய 3 பதவிகளையும் வகித்து போலீஸ் மா அதிபராக நியமிக்கப்பட்ட முதலாவது போலீஸ் மா அதிபராக வரலாற்றில் இடம் பிடித்துள்ளார். போலீஸ் தலைமையகத்துக்கு வருகை தந்த புதிய போலீஸ் மா அதிபருக்கு உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. பதவிக்காலத்தில் போலீசாரின் கௌரவத்தையும் கண்ணியத்தையும் பாதுகாக்க தன்னால் முடிந்த அனைத்து நடவடிக்கைகளையும் எடுப்பதாக போலீஸ் மா அதிபர் இதன்போது தெரிவித்தார்.
පොලිසියේ සියලුම තරාතිරම් වල සියලු දුක් දෝමනස්යන්, ඒ වගේම සියලු අටලෝ දහමයන් මට හුරු පුරුදුයි, හොඳට දැනීම් හැඟීම් තියෙනවා.
போலீசில் கடமையாற்றும் அனைவரும் எனக்கு சமமானவர்கள். குற்றங்களுக்கு எதிராக செயற்படுவதே இலங்கை போலீசின் முக்கிய நோக்கமாகும். நம்பிக்கையுடன் வாழக்கூடிய அமைதியான சூழலை உருவாக்குவதும் அதனை யதார்த்தமாக்குவதுமே நான் உள்ளிட்ட போலீசில் கடமையாற்றும் அனைவரின் பொறுப்பாகும். அதனை செய்வதற்கு எதிர்பார்க்கிறேன்.
තරාතිරම් වල නිලධාරීන්ගෙන් ඉහළම කාර්ය සාධනයක් බලාපොරොත්තු වෙන බව මේ අවස්ථාවේ ප්‍රකාශ කරන්න කැමතියි.
கடமைகளை பொறுப்பேற்றதன் பின்னர் போலீஸ் மா அதிபர் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்டார்.
අයං විරාගං අමතං පනීතං යදජ්ජගා සක්කමුනි සමා.
මේ රටේ ඉන්න බැරි, මේ රටේ තමන්ගේ නමින් පෙනී හිටින්න බැරි ජාවාරම්කාර අපරාධකාරයෝ ටිකක් විදේශගත වෙලා උන්ගේ නමින් ජාතක නමින්වත් ඉන්න බැරි විදේශගත වෙලා ඉතින් මෙහෙමන්න අවස්ථාව ලැබිලා තියෙන්නේ එක් ලැබුණු දේශපාලන රැකවරණය ප්‍රයෝජනය හැබැයි ඔවුන් පාවිච්චි කරනවා.
நாட்டில் வாழ முடியாத, தனது பெயரில் வாழ முடியாத ஒரு சில போதைப் பொருள் கடத்தற்காரர்கள் வெளிநாட்டில் தங்கியிருந்து குற்றச்செயல்களில் ஈடுபட்டு வருகின்றனர். இதுவரை கிடைத்த அரசியல் அடைக்கலத்தின் காரணமாகவே அவர்கள் தமது செயற்பாடுகளை செய்தனர். போதைப் பொருளுக்கு அடிமையானவர்களையும் முப்படையில் உள்ள போதைப் பொருளுக்கு அடிமையானவர்களையும் சில போலீசாரையும் அவர்கள் பயன்படுத்துகின்றனர். அதனை அறிந்து வைத்துள்ளோம். தற்போது நாட்டில் அவர்களுக்கான அரசியல் பாதுகாப்பு அற்றுப்போயுள்ளது.
මත්ද්‍රව්‍ය ජාවාරම්කාරයෝ මත්ද්‍රව්‍ය වලට ඇබ්බැහි වූවන්, ඒත් කරන විවිධ හමුදාවේ මත්ද්‍රව්‍ය වලට ඇබ්බැහි වූවන්, සමහර පොලිස් නිලධාරීන් පාවිච්චි කරනවා.
எனவே இதற்கு முன்னர் அரசியல் பாதுகாப்பு வழங்கியோரையும் பயன்படுத்தி தமது செயற்பாடுகளை அவர்கள் செய்வதற்கு முயற்சிக்கின்றனர். அதற்கெதிராக எதிர்காலத்தில் தேவையான சட்ட நடவடிக்கைகளை எடுக்க உள்ளோம்.
එතන මෙහි ඉන්න උන්ට නැගිටින්න දේශපාලන රැකවරණය දීපු උන්වත් මේ මත්ද්‍රව්‍ය වලට දීපු හෝ වක්‍රම සම්බන්ධ
போலீசிலும் குற்றச் செயல்களிலும் ஈடுபடும் பலர் இருந்தனர். அவ்வாறானதொரு சந்தர்ப்பம் எனது பதவி காலத்தில் ஏற்படாது. அதற்கு நான் இடமளிக்கப் போவதும் இல்லை. போலீஸ் அதிகாரி ஒருவர் குற்றச் செயல்களில் ஈடுபட்டால் குற்றச் செயல்களில் ஈடுபட்டவர் என்ற அடிப்படையில் அவரை உடனடியாக நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்துவோம்.
මේ සම්බන්ධයෙන් අවශ්‍ය මහජන විශ්වාසය පොලිසියකට යන්න පොලිසියෙන් පැමිණිලි පහ කරන්න පොලිසියේ අපරාධකාරයෙක් මම අවස්ථාවක් පොලිස් නිලධාරියෙක් අපරාධයක් ඒ අපරාධයේ අපරාධයක් විදිහට තවත් අපරාධකාරයෙක් විදිහට පොලිස් අත්අඩංගුවට ඉදිරිපත් කරලා අධිකරණයේ ක්‍රියාමාර්ග අනුව තමයි ඉන්නේ පියවර ගැනීම.
முதலாவது விடயம், போலீசார் ஒழுக்கத்துடன் செயற்பட வேண்டும். பொதுமக்களின் நம்பிக்கையை வலுப்படுத்த என்னாலான அனைத்து நடவடிக்கைகளையும் எடுப்பேன். எமது அதிகாரிகள் தவறிழைத்திருப்பார்களாயின், பொதுமக்களுக்கு சேவை வழங்குவதற்கு பின்னிற்பார்களாயின் அனைத்து சந்தர்ப்பங்களிலும் அவர்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கப்படும். போலீசாரினால் மக்களுக்கான கடமை ஆற்றப்படவில்லை எனில் அது தொடர்பில் முறையிடுவதற்காக தொலைபேசி இலக்கம் ஒன்றை அறிமுகப்படுத்தியுள்ளேன்.
පළවෙනි දේ පොලිසිය උපරිම විනයකින් යුතුව මහජනයාගේ විශ්වාසය ගොඩනගන්න, පිටරටින් විශ්වාසය ගොඩනගන්න උපරිම උත්සාහයක් ගන්නවා.
0718 598888 என்ற வாட்ஸ்அப் இலக்கமே அது.
අපේ නිලධාරීන් අඩුපාඩු කරනවා නම්, වැරදි කරනවා නම් මහජනයාට ලබා දිය යුතු සේවය දෙන්නේ නැත්නම් ඒක මහජනයාට අවධානයට අවශ්‍යයි.
இந்த இலக்கத்தினூடாக எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் எனக்கு அறிவிக்க முடியும். குற்றங்களை தடுப்பதற்கு பாரிய திட்டங்களை முன்னெடுத்துள்ளோம்.
ඒක තමයි මම මහජනතාව වෙනුවෙන් සාධාරණයක්, අයුක්තියක්, විය යුතු දෙයක් නොකර හැරීමක් තියෙනවා නම් මම WhatsApp අංකයක් 071 859
வெளிநாட்டில் தங்கியிருந்த குற்றவாளிகள் 11 பேரை இலங்கைக்கு அழைத்து வந்துள்ளோம். அவர்கள் தற்போது சிறைச்சாலையில் அடைக்கப்பட்டுள்ளனர். அவர்கள் வேறு நாடுகளுக்கு தப்பி செல்ல முடியாத அளவுக்கு நடவடிக்கைகளை எடுத்துள்ளோம். சர்வதேச அரங்கில் இலங்கை போலீசின் நம்பிக்கை உயர்ந்த மட்டத்தில் இருக்கிறது.
ඒකට ඕනෑම අවස්ථාවක ලබා දෙන්න පුළුවන්. මම විනාඩි 5 කෙනෙකුට ක්ෂණිකව විසඳන්න පුළුවන් කියලා.
போலீசாரிடமும் சில குறைபாடுகள் உள்ளன. போலீசிலும் சுத்தப்படுத்தல் செயற்பாட்டை செய்ய வேண்டியுள்ளது.
හැබැයි මම උපරිම සාධාරණයක් කරන්න
அதற்கான செயற்பாடுகளை செய்து கொண்டிருக்கிறோம்.
ක්ලීන් කරන්න අවශ්‍යයි, පොලිසිය සුපිරිපන්න කරන්න අවශ්‍යයි. ඒකට කටයුතු කරගෙන යනවා.
சர்வதேச குற்றங்கள் உள்ளிட்ட கடந்த காலங்களில் நிகழ்த்தப்பட்ட கடுமையான மனித உரிமை மீறல்கள் மற்றும் துஷ்பிரயோகங்கள் குறித்து நீண்ட காலமாக நிலுவையில் உள்ள நீதி மற்றும் பொறுப்புக்கூறலை வழங்குவதற்கு ஐக்கிய நாடுகளின் மனித உரிமைகள் ஆணைக்குழு இலங்கை அரசாங்கத்துக்கு அழைப்பு விடுத்துள்ளது. ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் ஆணைக்குழு வெளியிட்டுள்ள அறிக்கையிலேயே இந்த விடயம் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீதி வழங்குதல், சட்டத்தின் ஆட்சியை மீட்டெடுத்தல் மற்றும் பாகுபாடு மற்றும் பிளவுபடுத்தும் அரசியலை ஒழித்தல் உள்ளிட்ட நீண்டகால பிரச்சினைகளிலிருந்து புதிய திசையில் முன்னேறுவதற்கு தலைமை உறுதியளிப்பதன் மூலம் இலங்கை கடந்த காலத்திலிருந்து விடுபடுவதற்கான வாய்ப்பு உருவாகின்றது. இந்த உறுதிமொழிகளை விளைவுகளாக மாற்ற ஒரு விரிவான செயற்றிட்டம் தற்போது தேவைப்படுவதாக ஐக்கிய நாடுகளுக்கான மனித உரிமைகள் ஆணையாளர் வால்கர் டக் தெரிவித்துள்ளார். இந்த செயல்முறை உள்நாட்டு போரின் போது நடத்தப்பட்ட மீறல்கள், துஷ்பிரயோகங்கள், குற்றங்கள், அரசு மற்றும் பாதுகாப்பு படையினர், அதேபோன்று விடுதலை புலிகள் போன்ற அரசு சாரா ஆயுத குழுக்களின் பொறுப்பு ஆகியவற்றுடன் பாதிக்கப்பட்டவர்கள் மற்றும் சமூகங்கள் மீது இந்த வன்முறையினால் நீடிக்கும் தாக்கம் ஆகியவற்றுக்கான தெளிவான மற்றும் முறையான அங்கீகாரத்துடன் ஆரம்பிக்கப்பட வேண்டும் என அவர் வலியுறுத்தியுள்ளார். தாம் இலங்கைக்கு வருகை தந்து நேரில் கண்ட விடயங்களைப் போன்று பாதிக்கப்பட்டவர்களின் வேதனையும் துயரமும் இன்னும் தீவிரமாக உள்ளதாகவும் வால்கர் டக் தனது அறிக்கையில் சுட்டிக்காட்டியுள்ளார். எனவே உண்மை மற்றும் நீதிக்கான அவர்களின் கோரிக்கைகள் முழுமையாக கவனிக்கப்பட வேண்டும் என்பதனையும் அவர் வலியுறுத்தியுள்ளார். கடுமையான மனித உரிமை மீறல்கள் மற்றும் சர்வதேச மனிதாபிமான சட்டத்தின் கடுமையான மீறல்கள் தொடர்பான வழக்குகளை விசாரிக்க சுயாதீனமான விசேட சட்டத்தரணி உள்ளிட்ட பிரத்யேக நீதித்துறை பொறிமுறையை நிறுவவும் மனித உரிமைகள் ஆணைக்குழு பரிந்துரைத்துள்ளது. வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் இராணுவத்தினரால் கைப்பற்றப்பட்ட காணிகளை விடுவித்தல், பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தை ரத்து செய்தல் மற்றும் நீண்ட காலமாக பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் சிறையில் அடைக்கப்பட்டவர்கள், குறிப்பாக சிலர் பல தசாப்தங்களாக சிறையில் அடைக்கப்பட்டவர்களை விடுவித்தல் ஆகியவற்றுக்கும் மனித உரிமைகள் ஆணைக்குழு அழைப்பு விடுத்துள்ளது. பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தை ரத்து செய்வதற்கான உறுதிமொழிகள் காணப்பட்ட போதிலும் புதிய அரசாங்கம் மக்களை கைது செய்து தடுத்து வைப்பதற்கு இந்த சட்டத்தை பயன்படுத்தி வருவதாகவும் ஆணைக்குழுவின் அறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தின் பயன்பாட்டுக்கும் உடனடி தடை விதிக்குமாறு ஆணைக்குழு அரசாங்கத்தை வலியுறுத்தியுள்ளது. நினைவேந்தலுக்கும் விவாதிப்பதற்கும் அரசாங்கம் இடமளித்துள்ள போதிலும் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோர் தொடர்பான பொறுப்புக்கூறல் போன்ற விடயங்களிலும் நில அபகரிப்பு மற்றும் சுற்றுச்சூழல் பிரச்சினைகள் தொடர்பிலும் பணியில் ஈடுபடும் சிவில் சமூக செயற்பாட்டாளர்களை இலக்கு வைத்து தொடர்ச்சியாக முன்னெடுக்கப்படும் அச்சுறுத்தல் மற்றும் துன்புறுத்தல்கள் தொடர்பிலும் காணாமற் போனோரின் குடும்பத்தினர் மீதான கண்காணிப்பு அச்சுறுத்தல் போன்றவை குறித்தும் ஆணைக்குழுவினால் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. அனைத்து இலங்கையர்களின் தாக்கத்தை ஏற்படுத்திய பொருளாதார நெருக்கடி, தற்போதைய கடன் சுமையின் தாக்கங்களை குறிப்பாக ஏழ்மையானவர்கள் மற்றும் மலையக தமிழ் சமூகம் உள்ளிட்டோர் தொடர்பிலும் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் ஆணைக்குழு அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளது. பொருளாதார, சமூக, கலாசார உரிமைகளை உணர்ந்து கொள்வதற்கு தேவையான நிதி ஒதுக்கீட்டை அரசாங்கத்துக்கு வழங்கவும் சிக்கன நடவடிக்கைகள் நாட்டின் மனித உரிமைகள் தொடர்பான கடமைகளை நிறைவேற்றுவதற்கான திறனை குறைமதிப்பிற்கு உட்படுத்தாமல் இருப்பதை உறுதி செய்யவும் ஐநா மனித உரிமைகள் ஆணையாளர் சர்வதேச நிதி நிறுவனங்களையும் வெளிநாட்டு கடனுதவியாளர்களையும் வலியுறுத்தியுள்ளார்.
Case file.
Police களப்படை தலைமையகத்தின் கலாசார பிரிவின் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் சதீஷ் கமகே கைது செய்யப்பட்டுள்ளார். லஞ்சம் பெற்றுக்கொண்ட மற்றும் நிதி தூய்தாக்கல் தொடர்பிலான குற்றச்சாட்டுகளின் அடிப்படையில் அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபர் வேறொரு நபரின் பெயரில் தனிப்பட்ட 3 வங்கிக் கணக்குகள் ஆரம்பித்து திட்டமிட்ட குற்றச்செயல்களுடன் ஈடுபடும் குற்றவாளிகளிடமும் போலீஸ் நிலையத்தில் சேவையை பெற்றுக் கொள்வதற்காக வருகை தருபவர்களிடமும் ஏனைய குற்றச்செயல்களில் ஈடுபடுபவர்களுடனும் லஞ்சம் பெற்றுக் கொண்டுள்ளதாக ஆணைக்குழு குறிப்பிட்டுள்ளது. இதற்கிணங்க சுமார் 1,40,00,000 ரூபாய் பணத்தை பெற்றுக் கொண்டமை மற்றும் நிதி தூய்தாக்கியமை தொடர்பில் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் சதீஷ் கமகே கைது செய்யப்பட்டதாக லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழு மேலும் தெரிவித்துள்ளது.
ஐக்கிய தேசிய கட்சியின் தவிசாளர் வஜ்ர அபேவர்தன சட்டவிரோத சொத்துக்கள் புலனாய்வு பிரிவுக்கு இன்று காலை அழைக்கப்பட்டிருந்தார். சட்டவிரோதமான முறையில் சொத்துக்களை ஈட்டியமை தொடர்பான விசாரணைகளுக்காக அவர் அழைக்கப்பட்டிருந்தார். காலை 9 மணியளவில் சட்டவிரோத சொத்துக்கள் புலனாய்வு பிரிவில் முன்னிலையான அவர் இதுவரையில் அங்குள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவித்தார். அடுத்து கிரைம் வாட்ச். ஹங்வெல்ல துன்னாடு பகுதியில் நேற்றிரவு 10:30 அளவில் மேற்கொள்ளப்பட்ட துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் ஒருவர் காயமடைந்துள்ளார். மோட்டார் சைக்கிளில் வருகை தந்த சந்தேக நபர்கள் துப்பாக்கிச் சூட்டை மேற்கொண்டு தப்பிச் சென்றுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் உதவி போலீஸ் அத்தியட்சகர் FU Woodler தெரிவித்துள்ளார். துப்பாக்கிதாரிகள் வீடொன்றுக்கு சென்று இளைஞர் ஒருவரை தேடியுள்ளதாகவும் அவர் அங்கு இல்லை என்று தெரிவித்த இளைஞரின் தந்தை மீது துப்பாக்கிச்சூடு மேற்கொள்ளப்பட்டுள்ளதாகவும் போலீஸ் ஊடக பேச்சாளர் கூறியுள்ளார். இந்த துப்பாக்கிச் சூட்டில் தந்தையின் காலில் காயம் ஏற்பட்டுள்ளதுடன் அவர் வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றார். இதேவேளை மீகொடை நெத்தனுயன பகுதியில் மற்றொரு துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் பதிவாகியுள்ளது. மோட்டார் சைக்கிளில் வந்தவர்கள் இந்த துப்பாக்கிச் சூட்டை மேற்கொண்டு தப்பிச் சென்றுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். மீகொட போலீசார் சம்பவம் தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். கலன்பிந்துவ கெடலாவ வாவியிலிருந்து 5036 T56 ரக தோட்டாக்கள் மீட்கப்பட்டுள்ளன. அவசர இலக்கத்துக்கு கிடைத்த தகவலுக்கு அமைய மேற்கொண்ட சோதனை நடவடிக்கையின் போது குறித்த தோட்டாக்கள் மீட்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். எவரேனும் குறித்த தோட்டாக்களை அந்த இடத்தில் கொண்டு வந்து வைத்திருப்பார்கள் என சந்தேகிப்பதாகவும் போலீஸ் விசேட அதிரடிப்படை போலீசார் இணைந்து மேலதிக விசாரணைகளை ஆரம்பித்துள்ளதாகவும் போலீசார் தெரிவிக்கின்றனர். தோட்டாக்கள் போலீசாரிடம் தற்போது ஒப்படைக்கப்பட்டுள்ளன. இதனிடையே களுத்துறை வெளிப்பனை லிந்தமுல்லை கேவாத்த பகுதியில் மேலும் 45 தோட்டாக்களை போலீசார் மீட்டுள்ளனர். உடுகம காட்டுப் பகுதியில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த தோட்டாக்களை 2 சிறுவர்கள் கண்டெடுத்துள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். பெற்றோர் இது தொடர்பில் அறிவித்ததை அடுத்து வெளிப்பண்ண போலீஸ் அதிகாரிகள் அங்கு சென்று தோட்டாக்களை மீட்டுள்ளனர். அண்மையில் நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் தொடர்பில் போக்குவரத்து நெடுஞ்சாலைகள் மற்றும் சிவில் விமான போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரத்நாயக்க கருத்து வெளியிட்டார்.
දේශපාලන ආරක්ෂාව
அரசியல் பாதுகாப்பின் மூலம் பாதாள உலக குழுவினரை கட்டுப்படுத்தினார்கள். பாதாள உலக குழுவினருக்கு பாதுகாப்பு வழங்கினார்கள். தற்போது அது இரண்டுமே இங்கு இல்லை. முன்னர் ஒவ்வொரு பகுதியிலும் எந்தெந்த அளவு போதைப் பொருளை விநியோகிக்க வேண்டும் என்பது தொடர்பில் அரசியல்வாதிகளினால் தீர்மானிக்கப்பட்டது. தற்போது இந்த பிரச்சனை இல்லை. அதனால் பாதாள உலக குழுவினர் தங்களுக்குள்ளேயே கலந்துரையாடி கொடுக்கல் வாங்கல்களை தீர்மானித்துக் கொள்கின்றார்கள். இன்னும் சிறிது நாட்களில் பொதுமக்களின் ஒத்துழைப்புடன் புலனாய்வு பிரிவின் தலையீட்டினாலும் பாதாள உலக குழுவினரின் செயற்பாடுகள் குறையும் என எதிர்பார்க்கின்றோம். நாங்கள் அது தொடர்பில் சீரியஸாக நினைத்திருக்கின்றோம். பாதாள உலக குழுவினரை வளர்த்து விடுவது எமது நாட்டுக்கு நல்லதல்ல.
ඒක අනාරක්ෂිත තත්ත්වය හොඳ නෑ ලංකාවට.
பரிசுகளே வெற்றி வாகையாய் காரும் பெறுவோமே. My dialogue digital எதிலும் இப்ப ஈலோட் என்றாலே இப்ப பரிசுதான். நீங்களும் இன்றைய டிஜிட்டல் ரீலோட்டுக்கு மாறுங்கள்.
நல்லூரில் கதிர்காமம் பருத்தித்துறை வீதியின் சிவகுரு ஆதீனத்தில்
ஆகஸ்ட் 19ஆம் தேதி காலை 10 மணிக்கு வினோத உடை போட்டி.
யாழ் மண்ணின் சைவ பாரம்பரியம் மற்றும் சமய பெரியோர்களை போற்றும் வினோத உடை போட்டியில் பங்கேற்குமாறு சிறார்களை அன்புடன் அழைக்கின்றோம்.
வயதில்லை, 6 வயது முதல் 11 வயது வரை.
விண்ணப்பிப்பதற்கு இப்போதே அழையுங்கள். 0765 52 5000.
பிரதான அனுசரணை.
செலிங்கோ லைஃப், நீங்கள் இலக்கை நோக்கி செல்லுங்கள், நாம் இடர்களை எதிர்கொள்கிறோம்.
உலகெங்கும் பரந்து வாழும் அடியார்களை நல்லூர் கந்தனின் திருவிழா ஒளி ஒன்றிணைப்பது போல் உறவுகளை ஒளியால் ஒன்றிணைக்கும் டயலாக்.
நல்லூரில் கதிர்காமம் பருத்தித்துறை வீதியின் சிவகுரு ஆதீனத்தில்
ஆகஸ்ட் 19ஆம் தேதி காலை 10 மணிக்கு வினோத உடை போட்டி.
யாழ் மண்ணின் சைவ பாரம்பரியம் மற்றும் சமய பெரியோர்களை போற்றும் வினோத உடை போட்டியில் பங்கேற்குமாறு சிறார்களை அன்புடன் அழைக்கின்றோம்.
வயதில்லை, 6 வயது முதல் 11 வயது வரை.
விண்ணப்பிப்பதற்கு இப்போதே அழையுங்கள். 0765 52 5000.
பிரதான அனுசரணை.
செலிங்கோ லைஃப், நீங்கள் இலக்கை நோக்கி செல்லுங்கள், நாம் இடர்களை எதிர்கொள்கிறோம்.
உலகெங்கும் பரந்து வாழும் அடியார்களை நல்லூர் கந்தனின் திருவிழா ஒளி ஒன்றிணைப்பது போல் உறவுகளை ஒளியால் ஒன்றிணைக்கும் டயலாக்.
செய்திகள் தொடர்கின்றன. மாகாண சபை தேர்தலை வெகு விரைவில் நடத்த வேண்டும் என தேர்தல்கள் ஆணைக்குழுவின் முன்னாள் தலைவர் மஹிந்த தேசப்பிரிய தெரிவிக்கின்றார். கொழும்பில் நேற்று நடைபெற்ற நிகழ்வொன்றின் போதே அவர் இதனை தெரிவித்தார்.
අපි පළාත් සභා ක්‍රමය
மாகாண சபை முறைமையானது எமது அரசியலமைப்பில் உள்ள ஒரு விடயமாகும். அதனை நடைமுறைப்படுத்த வேண்டும். அதனை நடைமுறைப்படுத்த முடியவில்லையாயின் அதனை நீக்கிவிட வேண்டும். மாகாண சபைகள் தேவையில்லையாயின் அதனை விடவும் உயர்ந்த வேறு முறைக்கு செல்ல வேண்டும். பாராளுமன்றம் கலைக்கப்பட்டாலும் அமைச்சரவையும் அரசியலமைப்பு பேரவையும் செயற்படும்.
ඒක නිසා
எனவே மாகாண சபை தேர்தலை 10 வருடங்களாக நடத்தாமல் இருப்பதை ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாது. இது உண்மையில் பாரியதொரு நிர்வாக சீர்கேடாகும். 9 ஆளுநர்களும் தற்போது மாகாண சபைகளை நிர்வகிக்கின்றனர். அது பாரியதொரு தவறாகும். மாகாண சபை முறை நாட்டில் இருக்கிறது. எனவே அதற்கான மக்கள் பிரதிநிதிகள் கட்டாயமாக இருக்க வேண்டும். மக்கள் பிரதிநிதிகள் குறைவாக இருக்கிறார்களா, கூடுதலாக இருக்கிறார்களா, அவர்களுக்கான கொடுப்பனவு குறைக்கப்படுகின்றதா என்பது வேறு பிரச்சனை. மக்கள் பிரதிநிதிகள் நியமிக்கப்படாமையால் நிதி சேமிக்கப்படுவதாக சிலர் நினைக்கின்றனர். 100க்கு 95% நிதி மக்கள் பிரதிநிதிகள் இல்லாமையின் காரணமாகவே வீணடிக்கப்படுகிறது. அரசு அதிகாரிகள் அனைவரும் மாகாண சபை அதிகாரிகளாகவே தற்போது செயற்படுகின்றனர். செப்டம்பர் மாதம் 15ஆம் தேதி சர்வதேச ஜனநாயக தினம். தேர்தல் எப்போது நடத்தப்படும் என்பதை அரசாங்கம் அன்றைய தினம் அறிவிக்கும் என எதிர்பார்க்கின்றோம். அல்லது தேர்தல் தொடர்பான உத்தியோகபூர்வ அறிவிப்பு வெளியிடப்படும் எனவும் எதிர்பார்க்கின்றோம். மாகாண சபை தேர்தலை அடுத்த வருடம் மார்ச் மாதத்துக்கு முன்னரேனும் நடத்த வேண்டும். அதற்கான நிதியும் வரவு செலவு திட்டத்தில் ஒதுக்கப்பட வேண்டும்.
හැකියාව ලැබේවි කියලා අයවැය මුදල් වෙන් කළා.
அகில இலங்கை உப்பு உற்பத்தியாளர்கள் சங்கத்தினரின் ஊடக சந்திப்பொன்று கட்டுநாயக்கவில் நேற்று இடம்பெற்றது. இதன்போது உப்பு உற்பத்தியாளர்கள் எதிர்நோக்கும் அசௌகரியங்கள் தொடர்பில் கருத்து தெரிவிக்கப்பட்டது.
உப்பு உற்பத்தியாளர்களுக்கு ஏற்பட்டிருக்கிற அசௌகரியங்கள் கடந்த காலங்களில் ஏற்பட்ட காலநிலை பருவ மாற்றத்தினூடாக ஏற்பட்டது. காரணம் என்னவென்றால் ஜூனில் இருந்து அக்டோபர் வரையும் தான் பெரும்போகம் உற்பத்தி பெரும்பான்மையாக அந்த நாடு தழுவிய ரீதியில் உப்பு உற்பத்தி ஏற்படுகிறது. ஆனால் ஆகஸ்ட் நடுப்பகுதியில் மழை ஏற்படுவதன் காரணமாக அதன் பின்னடைவு ஏற்பட்டது. அதனால் உற்பத்தி அரிதாகியது. இந்த நாட்டுக்கு உப்பு தேவை அதிகமானது. இவ்வாறான ஒரு சூழ்நிலையில் தான் இந்தியாவிலிருந்து உப்பு இறக்குமதி செய்யப்பட்டுள்ளது. இந்த உப்பு இறக்குமதி செய்யப்பட்டுள்ளதனூடாக இந்த நாட்டில் உள்ள உப்பு உற்பத்தியாளரும் சரி, உப்பு தொழிற்சாலைகளும் பெரிதாக பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அங்கிருந்து தெரிவிக்கப்படும் நேரடியான பெக்கெட்டுகளில் சரியான முறையில் அதில் மொழி பெயர்ப்பு செய்யப்படாத ஒரு காரணம் இருக்கிறது. அதே போல விலையில் சரியான ஒரு முறையில் இந்த நாட்டு சட்டத்தின் பிரகாரம் பதிவு செய்யப்படாத ஒரு விடயம். இவ்வாறான பேக்கெட்டுகள் தெரிவிக்கப்படும் பட்சத்தில் இந்த நாட்டில் உள்ள தொழிற்சாலைகளில் செயற்படுத்தப்படுகிற வேலையாட்களுக்கு வேலையின்மை ஏற்படுகிறது. இலங்கையில் உள்ள உற்பத்தியாளரையும் பாதுகாக்கிறதுக்கு வேலை திட்டங்கள் செய்யப்படணும். ஒரு இடையாக இந்தியாவுலேயோ வெளிநாடுகளில் இருந்து சரியான தரவுகளை தகவலை பெற்றுட்டு உற்பத்திகளை கொண்டு வரப்பட வேண்டும். உப்பு உற்பத்தியாளர்கள் பாதிக்கப்படக்கூடாது, அதே போல அதில் உள்ள தொழிலாளர்களும் பாதிக்கப்படக்கூடாது, அதே போல இந்த நாட்டுடைய வாடிக்கையாளர்களும் பாதிக்கப்படாத வகையில் சரியான ஒரு நெறிமுறைப்படுத்தலோடு உப்பு இறக்குமதியை செய்யப்பட வேண்டும்.
தொடர்வது சர்வதேச செய்தி. இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் அடுத்த வாரம் ரஷ்யாவுக்கு விஜயம் செய்ய உள்ளார். இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் எஸ் ஜெய்சங்கர் ரஷ்யாவுக்கு விஜயம் மேற்கொள்ள உள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. ரஷ்யாவிலிருந்து இந்தியா மசகு எண்ணெயை கொள்வனவு செய்வது தொடர்பாக அமெரிக்காவுடனான சர்ச்சையின் பின்னணியில் இந்த விஜயம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. வெளியுறவுத்துறை அமைச்சரின் விஜயம் அடுத்த வாரம் நடைபெறும் என சர்வதேச செய்திகள் குறிப்பிட்டுள்ளன. அவரது விஜயத்தின் போது ரஷ்ய வெளியுறவுத்துறை அமைச்சர் செர்ஜி லாவ்ரோவுடனும் பேச்சுவார்த்தை மேற்கொள்ள திட்டமிடப்பட்டுள்ளது. இதுடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்தி அறிக்கை நிறைவடைகின்றது. மீண்டும் சந்திக்கலாம் 2:25 மணித்தியால செய்தியில். வணக்கம்.